லக்னத்தில் சுக்கிரன் இருக்கும்போது ரெண்டு டிக். லக்னம் சுபத்துவம் அடைகிறது. அவருடைய நட்பு வீடு இது, அதிநட்பு வீடு என்று கூட சொல்லலாம். இதுவும் அதிநட்பு வீடு தான். இந்த ஸ்திர வீடு, இந்த ஸ்திர வீடுன்றதுனாலே சர வீடுன்றதுனாலே ரெண்டையும் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றில் மறைந்தாலும் கூட அவர் அங்கே உச்சம் என்கின்ற மிகப்பெரிய ஸ்தான பலத்தை அடைகிறார். ஆகவே இவர் இங்கே மறைந்தாலும் கூட தொண்ணூறு மார்க் கொடுப்பதற்கு தகுதியுள்ளவர். நல்ல அமைப்பு ஏன்னா அவர் ராஜ யோகாதிபதியாக வருவார். அதை போலவே இங்கே பார்த்து விட்டீர்களே ஆனால் நான்காம் இடத்தில் ஆகாத செவ்வாயின் வீட்டில் இருந்தாலும் கூட திக்பலம் என்கின்ற நிலையில் ஐந்தாம் வீட்டில் நூறு மார்க் தொண்ணூறு மார்க் கொடுக்கிற சுபர் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் என்பதன் அடிப்படையில அங்கே தொண்ணூறு மார்க். ஆறில் அவருக்கு மறைவில்லை, நட்பு வீடு என்பதால் அங்கே எழுபது மார்க். இங்கேயும் லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறார், பத்துக்கு பத்தில் இருக்கிறார் என்பதால் எழுபது மார்க். எரிச்சலூட்டும் சூரியனுடைய வீட்டில் எட்டில் மறைகிறார். இந்த நூறு மார்க்குக்கும் இந்த எட்டுல மறைகிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க மேல நான் சொல்ற கிளாஸ் எனக்கு ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எட்டுல மறைஞ்சிட்டார், சூரியனோட வீட்டுல உட்காந்துட்டார், அவ்வளவுதான், இங்க பலம் தர மாட்டார். நீச்சனானால் கூட எழுபது மார்க் கொடுத்துருக்கிறேன், இங்க மார்க்கை குறைச்சிட்டேன். பத்தாம் இடம் ரெண்டரை மார்க், பதினோராம் இடம் எழுபது மார்க், பன்னிரெண்டில் மறைவில்லை குருவின் வீடு எழுபது மார்க். இவ்வளவுதான்.